ஏமா உங்களுக்கு என்ன காமெடிக்காக நாங்க சொல்லலாமா? எல்லாம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு காணுங்க வந்து அழுவீங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் தயவு செய்து சொல்றதை கேளுங்க. உங்களுடைய நகைகளை உங்க சேலை முந்தானையில மூடி மறைங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்துன பிறகு நீங்க அதுக்கப்புறமா உங்க நகைகளை யாருக்கிட்ட வேணாலும் காட்டலாம். கூட்டத்துல இருந்து வெளியில போய் காட்டுங்க. தயவுசெய்து கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்க நகைகளை மூடி மறைங்க. உங்ககிட்ட எத்தனை பவுன் இருக்கு நகை யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தயவுசெய்து மூடி மறைங்கம்மா. இன்றைக்கு வந்து ஒரு பவுன் விலை அறுபதாயிரம் ரூபாய் விற்குது. எல்லாரும் நீங்க அஞ்சு பவுன் அளவுக்கு தாலி சரடு போடுறீங்க, அதை கூட மூடி எல்லாத்தையும் மறைங்க தயவுசெய்து. நம்ம நம்மளுடைய பொருட்களை பாதுகாக்கணும்.
போக்குவரத்து நிறுத்தாதீங்க, வண்டி ஸ்தம்பிச்சுட்டு பாரு. போக்குவரத்து போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம்.
பாருங்க, கூட்டத்துல நல்லா பாருங்க. உங்களுக்கு முன்னாடி யார் நிக்கிறா, பின்னாடி யார் நிக்கிறான்னு பாருங்க.
போக்குவரத்து இடையூறு பண்ணாதீங்க, வண்டி போயிட்டே இருக்கோம்.
கூட்டத்துல நீங்க மட்டும் சாமி பார்த்துட்டே இருப்பீங்க.
வாகனங்கள் விடாதீங்க, நிறுத்த விடாதீங்க.
அப்ப வந்து எதுக்காக கை வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த நேரம் நீங்க வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும்.
போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு, போக்குவரத்து இடையூறு பண்ணாதீங்க.
பாருங்க, ஒரு பக்கம் ஒரு அருள் அருள் யார் நிக்கிறான்னு பாருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாக்கா பக்கத்துல இருக்கிற காவல்துறையில தகவல் கொடுங்க.
அந்த பஸ்ஸுக்கு வழி விடுமா, பஸ்ஸுக்கு வழி விடுங்க. உங்களை சுத்தி குற்றப்பிரிவு போலீசார் மப்டியில இருக்காங்க, ஆண் போலீசார் இருக்காங்க, பெண் போலீசார் இருக்காங்க. அவங்க அவங்க பாதுகாப்புல இருக்காங்க. ஆனா இருந்தாலும் நீங்க உங்களுடைய நகைகளை நீங்க தான் பாதுகாப்பா மூடி மறைக்கணும்.
பஸ்ஸுக்கு வழி விடுங்க, பஸ்ஸுக்கு வழி விடுங்க. போக்குவரத்து இடையூறு பண்ணாதீங்க. உள்ள தள்ளி நில்லுங்க, உள்ள இடம் நிறைய இருக்கு.
இன்னும் சிறிது நேரத்துல மேல கும்பாபிஷேகத்துக்கு இந்த கலசத்துல தண்ணி ஊத்துவாங்க. எல்லாரும் சாமி கும்பிடக்குள்ள கையை தூக்கி கோவிந்தா கோவிந்தான்னு கும்பிடும் போது உங்க நகைகள் மீது கவனம் இருக்கணும். தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய நகைகள் எல்லாருமே உங்களுக்கு தெரியாம எப்படி திருட முடியும்? நீங்க அந்த கவனம் இருக்கணும். கழுத்துல போடுறது ஒரு பவுனா இருந்தாலும் மூடி மறைக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும்.
வழி வழி விடுங்க, அரசு பேருந்து வழி விடுங்க, வேகமாக வழி விடுங்க, பஸ்ஸுக்கு வழி விடுங்க. எல்லாரும் கோவிந்த நாமத்தை சொல்லிட்டே இருங்க. இப்பயாவது சொல்லுங்க, நேரம் கிடைக்குது. ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா கோவிந்தா. வழி விடுங்க, வழி விடுங்க. டிராபிக் இடைஞ்சல் இல்லாத வழி விடுங்க. வண்டி வாகனங்கள் போயிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது. நிறுத்தாதீங்க, போயிட்டே இருக்கணும். போக்குவரத்து இடையூறு பண்ணாதீங்க, வழி விட்டு நில்லுங்க. நிறைய இடம் உள்ள கடல் மாதிரி இருக்கு, இப்படி வந்துருங்க. எங்கிருந்து பார்த்தாலும் நமக்கு அருள் பாலிப்பார். அதனால தான் அங்க நெரிசலை விட்டு பண்ணக்கூடாது. தங்களுடைய நகை ஜாக்கிரதை, முந்தானையில மூடிக்கங்க. மப்சு டியூட்டில நிறைய பேர் இருக்காங்க. காக்கி சட்டை போட்டவங்க தான் போலீஸ் நினைக்காதீங்க. நிறைய பேர் போட்டிருக்காங்க. நூறு பேருக்கு மேல வந்திருக்காங்க காவல்துறை. திருப்பாப்புலியூர் காவல்துறை நூறு பேருக்கு மேல வந்திருக்காங்க. பெண்கள் ஆண்கள். அப்படி சந்தேகம் இருந்தா மேல கை வைக்கிறான்னு கூச்சப்படாத சொல்லுங்க. கழுத்துல கை வைக்கிறான், தோல்ல கை வைக்கிறான்னு சொல்லுங்க. காவல்துறை அருகில் இருந்த காவல்துறை சொல்லுங்க. கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்தும் போது நீங்க அங்க ஆவலோடு பாப்பீங்க. இங்க அந்த திருடர்கள் ஜாக்கிரதை பக்கத்துல வந்திருப்பாங்க. தம்பி காட்டுல எல்லாம் போடா தம்பி, வாங்காதீங்கப்பா, வா, பல்பெல்லாம் உடைஞ்சிடும்.
காவல்துறை அறிவிப்பு. பெண்கள்லாம் கொஞ்சம் கவனிங்கம்மா, வயதான பெண்கள் முக்கியமா கவனிங்க. உங்களை இடிச்சு இடிச்சுட்டு யாராவது பெண்கள் நின்னாங்கன்னா கொஞ்சம் உஷாராகுங்க. ரெண்டு சைடு ரெண்டு பேர் இடிப்பாங்க. அப்ப உங்களுக்கு தெரியாம உங்க செயின் பறி போயிடும். கூட்ட நெரிசல் இடிக்கிற மாதிரி இருக்கும், செயினை கட் பண்றாங்க. அதனால உங்களை யாராவது லேடிஸ் தான் இடிக்கிறாங்கன்னு அலட்சியமா இருக்காங்க. ரெண்டு லேடிஸ் உங்களை இடிப்பாங்க, உங்களுடைய கவனம் திசை திரும்பும். என்னடா அவங்க இடிக்கிறாங்கன்னு அப்ப இன்னொருத்தவங்க உங்களுக்கு தெரியாம உங்க செயினை கட் பண்றாங்க. உங்களை சுத்தி மூணு பேர் நாலு பேர் நிற்பாங்க, ஒரே டீம் சேர்ந்தவங்க. அதனால அவங்களுக்கு தெரியாது அவங்க எல்லாம் ஒரே டீம்னு. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க.
இந்த கோட்டுக்காரங்க நிக்கிற அண்ணா கீழே இறங்கி கோயிலை நிக்கிறீங்க பாருங்க, கீழே வாங்க, எல்லாம் கீழே வாங்க.
தயவு செய்து
கோயிலுக்கு வலது நிறைய இடம் இருக்குது. எல்லாம் எதுக்கு போய் குளத்துல நிக்கிறீங்க?
இந்த ரோட்ல கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ரோட்டை விட்டு எல்லாம் லெப்ட்ல இடம் நிறைய இருக்கு. அந்த கார்ல ரோட்ல நிக்கிற காரு ஆட்டோ எல்லாம் போயிட்டே இருங்க. ஆட்டோ எல்லாம் போயிட்டே இருங்க. அவங்க கும்பாபிஷேகம் பக்கத்துல நிறுத்துறாங்க ரோட்ல, அவங்க எல்லாம் நிறுத்தக்கூடாது.
அதெல்லாம் நிறுத்தக்கூடாது. எட்ட நிறுத்திட்டு வாங்க வண்டி. வண்டி விடுங்க.
போங்க முன்னாடி ஆட்டோ, அந்த முன்னாடி பாருங்க, ஆட்டோ முன்னாடி மூவ் பண்ணுங்க.
போக்குவரத்து மெடிக்கல் லாரி நவுத்துப்பா, நவுத்து நிறுத்தாதுப்பா. வண்டி கொஞ்சம் ஜாம் ஆயிடும். வண்டி
அந்த பொலிரோ வண்டி முன்னாடி போங்க, ஆட்டோ போங்க.
எல்லாரும் அவசரத்துக்கு போவாங்க, வழி விடுங்க. போக்குவரத்து இடையூறு பண்ணக்கூடாது.
ஏப்பா ட்ரெஸ் ட்ரெஸ் ஏப்பா, இந்த கல்யாணம் இருக்கிற கீழே இருக்கு எல்லாரும். இந்த கோட்டு வேலை கீழே இறங்கி சொல்லுங்க.
இந்த குற்றப்பிரிவு போலீசார்லாம் கொஞ்சம் கவனிங்க.
எல்லாம் கீழே இறங்கி சொல்லுப்பா.
அந்த கோபுரத்துக்கு இடப்புறம்
நவுத்துங்க, எல்லாரும் பார்க்கணும்னு இருப்பாங்க.
அந்த ஆட்டோ
நவுத்துங்க, எல்லாரும் பார்க்கணும்னு இருப்பாங்க.
அந்த ஆட்டோ முன்னாடி இருக்க ஆட்டோ நவுத்துங்க, ஆட்டோ நவுத்துங்க. அந்த லாரி முன்னாடி இருக்க ஆட்டோ நவுத்துங்க. அந்த சும்மா எல்லாம் வண்டியை வழி விடுங்க. காவல்துறை அறிவிப்பு மீண்டும் மீண்டும் பலமுறை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் வயதான பெண்களும் சரி, எல்லா பெண்களும் சரி, உங்களுடைய சேலை முந்தானையால உங்க நகைகளை இழுத்து மூடுங்க.
அந்த நிறுத்தாதீங்க வண்டியை. வண்டியை நிறுத்திட்டு வெளியே போகாதீங்க தயவு செய்து. அப்படி கொண்டு போய் நிறுத்திட்டு வாங்க. அண்ணாட்ட தள்ளி நிறுத்திட்டு வாங்க.
நீங்க யோசிக்கவே முடியாத அளவுக்கு செயினை கட் பண்ணிருவாங்க. தயவுசெய்து பல முறை நாங்க பார்த்ததை அனுபவப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதனால தயவுசெய்து கேளுங்க, உங்களுடைய சேலை முந்தானையால உங்க நகைகளை இழுத்து மூடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பிடிக்கிறோம், கண்டுபிடிக்கிறோம், அது ரொம்ப சிரமம். கண்டுபிடிச்சு ரெக்கவரி பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால நம்ம பொருளை நம்ம பாதுகாப்பா பாத்துக்கணும். தயவு செய்து உங்களுடைய நகைகளை சேலை முந்தானையால இழுத்து மூடுங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை இடிச்சாலும் கொண்டாலும் அருகில் உள்ள காவல்துறையிட்ட சொல்லுங்க. ரெண்டு லேடிஸ் இருப்பாங்க, உங்களை இந்த சைடு ஒருத்தர் இந்த சைடு ஒருத்தர் இடிக்கும் போது உங்களை கவனம் திசை திரும்பிடும், நகையை கட் பண்ணிருவாங்க.
வண்டி போக சொல்லுப்பா, நிறுத்திட்டு பாரு.
ஜாக்கிரதை.
வண்டி ஜாம் ஆயிடுச்சு பாரு, நிற்கிது பாரு, நிற்கிது ஜாம் ஆகி நிற்கிது பாரு. வண்டி போயிட்டே இருக்கணும்.
அந்த ரோட்ல இருக்கிற காவல்துறையினர் வாகனத்தை
வேகம் ஓய் என்போர் மழை, அற்புடைய மங்கை என்போர் மழை. திரௌபதி அம்மனுடைய கோயில் கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே முக்தி சக்தி அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நுண்ண நாள் பொன்னாள் திருநாள். அப்படிப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை அம்பாளுடைய நாள். அனைவரும் இங்க வந்திருக்கிறவங்களாம் புண்ணியம் செஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த தெய்வம் அப்படியே என்ன கேட்ட வரத்தை கேட்ட கொடுக்கக்கூடிய தெய்வம். இங்க இன்னும் சற்று நேரத்திலே அந்த புனித நீரானது மேலே தெளிப்பார்கள். தயவு கூட்டம் ஜாக்கிரதையா இருக்கணும். குழந்தை வச்சிருக்கலாம், கிட்ட இருக்காதீங்க. வயசானவங்க உறவினர்களோடு இருங்க. கும்பாபிஷேகம் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். அப்புறம் நகை போயிடுச்சுன்னு காவல்துறை அஞ்சு பவுன் போயிடுச்சு, நாலு பவுன் போயிடுச்சுன்னு அழக்கூடாது. வந்து தயவு செய்து கூட்டம் கூட்டம் நெரிசல் அதிகம்.
அந்த தண்ணி தெளிக்கும் போது எல்லாம் நெரிப்பாங்க. அந்த நெரிசல்ல தான் ஜாக்கிரதையா இருக்கணும். தண்ணி தெளிக்கும் போது யாரும் நெரிக்க வேணாம். ஸ்ப்ரேயர் வச்சிருக்காங்க, தண்ணி எல்லா இடமும் அடிப்பாங்க. அதனால தயவு செய்து யாரும் முண்டி அடிச்சு நெரிக்க வேணாம்.
நவுத்துப்பா, நவுத்து. அந்த வழியில நிக்கிற நிறுத்தக்கூடாது. அப்புறம் போய் நிற்கிறாரு பாருங்க.
பக்த கோடி பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தங்களது உடைமைகளையும் பொருட்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் யாருமே நீங்க ஏன் கழுத்தை மூடல, பார்த்துக்கோங்க. உங்களோட நகையை பத்திரமா பார்த்துக்கோங்க.
வண்டி நவுத்து, ஜாக்கெட் நவுத்துமா, நவுத்து.
எல்லா பேருமே செல்போன் வச்சிருக்கீங்க.
இந்த ஜாக்கெட் ரெண்டாவது ஜாக்கெட் நவுத்துமா, நவுத்து.
இப்ப ஒரு செல்போன் கீழே வந்துச்சு, எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால உங்க செல்போனு நகையெல்லாம் சரியா இருக்கா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்துக்கோங்க. கூட்ட நெரிசல்ல தள்ளி விடுவாங்க. எதுக்காக தள்ளுறாங்க உங்களுக்கு தெரியாது.
செல்போன்ல படம் எடுக்கிறேன்னு ஜாக்கிரதை.
உங்களுக்கு
செல்போன்ல படம் எடுக்கிறேன்னு ஜாக்கிரதை. நீங்க அதுல ஆவலோடு இருக்கிறீங்க.
மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறோம், நீங்க யாருமே அதை செய்யல, செய்ய மாட்டீங்க.
ஆமா,
இந்த கழுத்தை யாருமே மூடல, எல்லாம் சாமி கும்பிடுறீங்க, கும்பிடுங்க, தப்பு கிடையாது. உங்க பொருட்களையும் சேஃபா பார்த்துக்கங்க.
எல்லாரும் கொஞ்சம் கவனிங்கம்மா. நாங்க சொல்றதை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறீங்க, காமெடியா நினைக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் நகையை விட்டுட்டு அழுதுட்டு வர்றவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நாங்க தொண்டாவி போக கத்திட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனிங்க. எத்தனை பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நகையை விட்டு வந்து நிக்கிறாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. பார்த்ததான் சொல்றோம். தயவு செய்து நீங்க யாரும் எல்லாரும் கவனமா இருங்க.
போக்குவரத்து நவுத்து நவுத்துப்பா, அந்த வண்டி நவுத்து சொல்லு.
காமெடிக்காக சொல்லல எதுவும்.
நிறுத்தாதீங்க, வழியில நிறுத்தக்கூடாது. போக்குவரத்து இடையூறு பண்ணாது, நிறுத்தக்கூடாது.
நாங்க சொல்றதை கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா நீங்க சந்தோஷமா ஜாலியா கும்பாபிஷேகம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருப்பீங்க. இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. அதனால உங்களுடைய நலனுக்காக தான் சொல்றோம். இது எதுவும் காமெடிக்காகவோ உங்க வருத்தப்படுறதுக்காகவோ சொல்லல. ஐயோ என்னடா நம்ம நகையை மூட சொல்றாங்களே, அடுத்தவங்க பார்க்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க தயவுசெய்து. அப்புறம் உங்க நகை உங்களை விட்டு பறி போயிடுங்க.
வாங்க வாங்க வாங்க, லாரிக்கார் பெரிய லாரி சுரேஷ் லாரிக்கார் வாங்க, நிறுத்தாதீங்க, வழியில் நிறுத்தாதீங்க, வந்துட்டே இருங்க.
பார்த்துங்க. உங்க திருமண விழாவிற்கு கல்யாணத்திற்கெல்லாம் போகும்போது நீங்க போட்டு போய் காட்டுங்க நகையை.
போக்குவரத்து தடை பண்ணாதீங்க, வழி விடுங்க.
கோயில் கும்பாபிஷேகம் ஜாக்கிரதையா இருக்கும்.
அந்த ஜீப்பு ஜீப்பு நகர்த்து சொல்லு, ஜீப்பு நகர்த்து சொல்லு. போயிட்டே இருங்க, நிப்பாட்டாதீங்க வழியில சார், தயவு செய்து நிப்பாட்டாதீங்க. ஜாமா
ஓம் அனந்தாசனாய நம, சிம்மாசனாய நம, யோகாசனாய நம, பத்மாசனாய நம, விமலாசனாய நம, விமலாசனஸ்யते. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் திரௌபதி பீமருத்ராணியாசனாய நம. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் திரௌபதி பீமருத்ராணி மூர்த்தயே நம. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் திரௌபதி பீமருத்ராணி நம. ஈசான உத்தாய திரௌபதி நம. மூர்த்தி தத்புருஷவக்ராய திரௌபதி நம. அக்னேகூடவரதாய திரௌபதி நம.
ரோட்ல இருக்கிற பக்தர்கள் கொஞ்சம் உள்ள வாங்க.
வித்யாகராய நம. பிரதிஷ்டாபலாய நம. நாபீர்வர்த்திகலாய நம. பாதயோः சர்வாங்கசுந்தரீ ध्यानं कुर्यात्. सहस्रपादसंयुक्तं सहस्रकिरणोज्ज्वलं கந்தர்வலோகம் சசிவக்ரம் திரிலோச்சனம் சதிகாரம் கரோகாஞ்ச சகசிரபதசமீரம் ஏவங்காத்மா விசேஷேன பகவதி குங்கமத்வனி ஐ ஸ்ரீ திரௌபதி பீமருத்ராணி நமவாக்கிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன ரிக்கந்தனாபகீர்த்தன காலத்ரய வேண்டாதி சர்வேந்திரான் பிரதர்ஷ அர்க்யம் தத்வா தேவி கௌரி ஜெகன்மாதः ஜகதானந்தகாரிணி மகா கும்பாபிஷேக பிரவர்த்தோகம் அனுஜாம் தேவி ஸ்ரீ இது சம்பூஜ்ய தேவி கௌரி ஜெகன்மாதः ஜகதானந்தகாரிணி.
மகாகும்பாபிஷேக பிரதிஷ்டோகம் அனுக்ராம் தேவிமே ஸ்ரீ அனுக்ராம் தேவிமே ஸ்ரீ. ஓம் சகலோ வசது சகலோ புனத்து சகவீர்யம் கரபாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் யோமயாபினே.
போக்குவரத்து இடையூறு பண்ணாதீங்க. நவுத்துங்க நவுத்துங்க வண்டி ஜீப்பு நவுத்துங்கப்பா. ஜாம் ஆயிடும், அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. தயவு செய்து போக்குவரத்து இடையூறு பண்ணாங்க, வழி விடுங்க. உள்ள நிறைய இடம் இருக்குது, பொதுமக்கள் இப்படி உள்ளார வாங்க. காவல்துறை அறிவிப்பு, வண்டி நிறுத்தாதப்பா, நிறுத்திட்டு பார்க்க கூடாது. அப்படி போய் நிறுத்திட்டு வந்து பாருங்க. வண்டி அங்க கொண்டு போய் நிறுத்திட்டு வாங்க.
ரோட்ல வண்டியெல்லாம் நிப்பாட்டாதீங்க, வண்டி எடுங்க.
அவங்க நிறுத்தாதீங்க, வண்டி நிப்பாட்டாதீங்க, ஜாம் ஆயிடும் வண்டி.
ரோட்ல வண்டியை நிறுத்தாதீங்க.
வண்டி நிப்பாட்டாதீங்க, நவுத்துங்க நவுத்துங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
இந்த ரோட்ல நிக்கிற வண்டி எல்லாம் அப்படியே மூவ் பண்ணுங்க. அங்க இருக்கிறவங்க அப்படியே மூவ் பண்ண சொல்லுங்க.
கலசங்கள் கலசங்கள் எல்லாம் நாராயண கோவிந்தா. எல்லாரும் சொல்லுங்க. வாய் விட்டு சொன்னா நோய் விட்டு போகும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, பெருமாளை சேர்க்கணும். கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீமன் நாராயண. எல்லாரும் சொல்லுங்க. கருட பகவான் தூரமாக காட்சி அளிக்கின்றார். தூரமா இருக்கார் கருட பகவான். பறக்கிறார், தூரமா பறக்கிறாரு, தெரியல, தூரமா பறக்கிறார். பச்சை கொடி காட்டுறாங்க, தண்ணி ஊத்துறாங்கன்னு அர்த்தம்.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்த கோடிகளே, தங்கள் அணிந்த நகை, பணம், மணிப்பர் உடைமைகளை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும்.
பச்சை கொடி காட்டினா தண்ணி ஊத்துறாங்க. எல்லா கோபுரங்களுக்கும் ஒரே நேரத்துல கும்பாபிஷேகம் நடக்கும். எல்லாரும் சொல்லுங்க, வாங்க அப்பா தண்ணி ஊத்துறாங்கப்பா, புனித நீர் தண்ணீர் ஆற்றி பெறுகிற வழி வாத்தியம் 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 வாத்தியம்
கலசத்திற்கு தண்ணி ஊத்துற நேரம் நீங்க மேலேயே பார்த்துட்டு இருப்பீங்க. பக்கத்துல இருந்து திருடர்கள் உங்களை நகையை அடிச்சிருவாங்க.
வாத்தியம். வழி வழி விடுப்பா, வழி விடுங்க.
தயவு செய்து தங்கள் அணிந்து வந்த நகை, பணம், மணிப்பர் உடைமைகளை பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்க.
அது தண்ணி ஊற்றி தெளிக்கணும். இழுத்து தள்ளுங்க, இழுத்து தள்ளுங்க, இழுத்து தள்ளுங்க, எல்லாரும் வேலை படட்டும்.
முந்தானையால கழுத்து வச்சுட்டீங்க, நகையை மறைச்சிருங்க. வயசானவங்க முக்கியமா பார்த்துருங்க. குழந்தைங்க எதனா நகை போடுதுன்னா பார்த்து வச்சுங்க. திருடர்கள் உங்க பக்கத்துல இருப்பாங்க, உங்களுக்கே தெரியாது, நகையை அடிச்சிருவாங்க. தயவு செய்து நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும்.
போக்குவரத்து பண்ணாங்க, வண்டி போங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
மீண்டும் மீண்டும் நாங்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கின்றோம், யாரும் காதிலே வாங்க மாட்டீங்க.
இழுத்து தள்ளுங்கப்பா, இழுத்து தள்ளுங்க, எல்லாரும் வேலை படட்டும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, இந்த நேரத்தில் தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
தயவு செய்து தங்கள் அணிந்த நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்க.
இந்த நேரத்துல தான்
பக்கத்துல இருந்து திருடர்கள் நகையை எடுத்துருவார்கள். தயவு செய்து தங்கள் அணிந்த நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும். கலசம் தண்ணி ஊற்றும் போது முன்னே அடிச்சுன்னு ஓடாதீங்க.
வாகனங்கள் போயிட்டே இருக்கணும். வாகனம் ஆட்டோ நிப்பாட்டாத, ஆட்டோ நவுத்து, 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 வாட்டோ நிப்பாட்ட கூடாது, வண்டி நவுத்தா நிப்பாட்ட கூடாது.
அந்த நேரத்திலேயே நகையை அடிப்பாங்க. தயவு செய்து நாங்க அங்கே நிற்கிறோம், பக்த கோடிகள் நாங்க அங்கே நில்லுங்க.
கிட்ட போங்க, கிட்ட போய் தண்ணி மேல
கலசம் தண்ணி உங்க மேல தெளிப்பாங்க. தயவு செய்து முண்டி அடிச்சுன்னு ஓடாதீங்க. நகையை திருடர்கள் பக்கத்துல இருந்து அறுத்துருவாங்க, உங்களுக்கு தெரியாது. தயவு செய்து காவல்துறை சொல்றதை தயவு செய்து காதுல வாங்குங்க.
எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு, எல்லாருக்கும் பிரசாதம், எல்லாம் பிரசாதம்.
நகையை பக்கத்துல இருந்து அடிச்சிருவாங்க. தயவு செய்து காதுல வாங்குங்க. காதிலே வாங்க மாட்டீங்க பாருங்க. முண்டி அடிச்சு யாரும் ஓடாதீங்க. கலச தண்ணி அவங்க அவங்க மேல அதிகமா போட்டோம்.
ஆட்டோ நவுத்துமா, ஆட்டோ நவுத்து.
அதனால ஆங்காங்கே நிற்கும் பக்த கோடிகள் அங்கங்கே நில்லுங்க.
ஜீப்பு நவுத்து சொன்னேன்.
முண்டி அடிச்சு தயவு செய்து ஓடியாடாதீங்க.
நவுத்து நவுத்து.
இந்த ரோட்ல வழியை மறைச்சு நின்னுக்கிறீங்க. போக்குவரத்துக்கு எழுநூறு அரை கிராமே வந்துருங்க.
ஆட்டோக்கார நவுத்துமா. வாகனங்கள் போக்குவரத்து இடையூறாக நவுத்துங்க.
கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க.
வாகனங்கள் ஜாம் ஆகுது.
வாகனங்களுக்கு அனைவரும் வழி விட்டு நில்லுங்க. பக்த கோடிகள் அனைவரும் கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. வாகனத்துக்கு அனைவரும் வழி விட்டு நில்லுங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்த கோடிகளே தங்கள் அணிந்த நகை, பணம், மணிப்பர் உடைமைகளை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும். தண்ணி ஊத்த நேரம் நீங்க மேலேயே பார்த்துக்கிறீங்க. திருடர்கள் பக்கத்துல இருந்து நகையை அடிச்சிருவாங்க. கிராம ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய். அதனால தயவு செய்து தங்கள் அணிந்து வந்த நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும்.
வழி விடுங்க, வழி விடுங்க. ஆட்டோ நிப்பாட்டாத, ஆட்டோ நவுத்து, நவுத்து.
அப்புறம் நகையை அழுவாதீங்க. தண்ணி
ஆட்டோக்கார நவுத்து.
காவல்துறை அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்க. தயவு செய்து நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்க. நாங்க சொல்றத கொஞ்சம் காதுல வாங்குங்க. முண்டி அடிச்சு யாரும் வராதீங்க. கலச தண்ணி அவங்க மேல படும். தயவு செய்து முந்தானையால கழுத்தை மறைச்சு நகையை மறைங்க. தயவு செய்து தங்கள் அணிந்து வந்த நகையை, பணம், மணிபர் உடைமைகளை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும். வயசானவங்க முக்கியமா ஜாக்கிரதையா இருங்க.
லாரி லாரி போக வழி ஆட்டோ நவுத்துப்பா, ஆட்டோ நவுத்து, ஆட்டோ நிப்பாட்டாத, நவுத்து.
குழந்தைங்க கையிலயோ கழுத்துலயோ நகை போடுறீங்க, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. திருடர்கள் உங்க பக்கத்துல இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது, நகையை அடிச்சிருவாங்க. தயவு செய்து நகையை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும். மீண்டும் மீண்டும் காவல்துறை அறிவித்து கொண்டே இருக்கின்றது. யாரும் காதுல வாங்க மாட்டீங்க. ரோட்ல நிக்கிற டூ வீலர் வாகனத்துக்கெல்லாம் வழி விடுங்க. அந்த கிரவுண்டு பக்கம் வந்துருங்க. ரோட்டை மறைச்சு நிக்காதீங்க. ரோட்ல இருக்கிற டூ வீலரு, காரு இதுக்கெல்லாம் வழி விட்டு கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. இந்த பக்கம்
பசங்க எல்லாம் வச்சுக்கிட்டு தள்ள முடியாது.
ரோடு டிராபிக் ஆயிடுச்சு பாருங்க.
பாருங்க, குழந்தைங்களை பாருங்க,
ரோட்ல நிக்கிறவங்க அந்த பக்கம் உள்ள வந்துருங்க.
வாகனங்களை வாகனங்களை நவுத்துங்க.
வாகனத்துக்கு வழி விடுங்க.
பாருங்க, நகை போட்டிருக்கீங்களா, என்ன போட்டு வந்தீங்க, எல்லாம் பாருங்க.
இந்த கோவில் மேல நிக்கிறவங்க அந்த பாட்டில தண்ணி சுத்தி போடாங்க பாருங்க. உங்க உறவினர் யாரா இருந்தாலும் பாட்டில் தான் தூக்கி போடாங்க. அந்த பாட்டில சுத்தி போடாங்க. அதனாலதான் அங்க கூட்டம் இருக்கு. மேல தண்ணியை எல்லாத்தையும் சாய்ச்சி விடுங்க கீழே.
பாத்துக்கோங்க.